Edappadi Palanisamy அவர்கள் திடீர்னு வந்து amith shahவை பார்க்கறதுக்காக டெல்லி கிளம்பி போயிருக்காரு. ஒரு பக்கம் இங்க ரகசியமா annamalai அவர்கள் rajinikanth அவர்களை சந்திச்சதா ஒரு பக்கம் பேசப்படுது. அது எந்த அளவுக்கு உண்மை சார்?
எடப்பாடி டெல்லி பயணம் நேற்று அண்ணா சமாதியில் அவர் என்ன சொல்றாருன்னா, ஆட்சி அதிகாரத்துக்கு வருவதை விட எங்களுக்கு சுயமரியாதை முக்கியம். பாஜக எங்களை மிரட்டி எங்களை பணிய வைக்க முடியாது.
பணிய வைக்க முடியாது,
அதான் அதனுடைய செய்தியினுடைய சுருக்கம், சாராம்சம்.
சாராம்சம்.
பாஜக அதிமுகவை மிரட்டுகிறது, செங்கோட்டையனை பாதுகாக்கிறது. டிடிவி ஒரு செங்கோட்டையன், ஓபிஎஸ் ஒரு செங்கோட்டையன், சசிகலா ஒரு செங்கோட்டையன். பாஜகவும் காங்கிரஸும் காலாவதியாகி பல நூற்றாண்டு ஆகிப்போச்சு. annamalai ரஜினி வீட்டில் போய் படுத்து கிடக்கிறார், என்னை எப்படியாவது மோடிட்ட சொல்லி காப்பாத்துங்க. annamalai ஒரு ஐயாயிரம் கோடி திமுக அரசில் பாஜக அரசில் கொள்ளையடி வெளிநாடுகளில் பதுக்கி வைத்திருக்கார். பாஜக பெயரை சொல்லி அடித்த கொள்ளையை பாஜகவே இப்ப ரேடு பண்ண போகுது. பாஜகவை சேர்ந்த மாரிதாசும் குருமூர்த்தியுமே யாரை காட்டி கொடுக்குறாங்க? annamalaiக்கு பெட்டி தூக்கி கொண்டிருந்த அமர் பிரசாத் ரெட்டி annamalai விட பெரிய பதவிக்கு போயிட்டார். இப்ப annamalai யாருக்கு ரெக்கமெண்டேஷன் போறாரு? அமர் பிரசாத் ரெட்டி என்னை காப்பாத்துறா ஏதாவது சொல்லி. நிர்மலா சீதாராமன் ஐடிசி பார்க் ஹோட்டல்ல நிர்வாகி கூட்டத்தில் இந்த கட்சியை கெடுத்து குட்டிச்சவர் ஆக்கியது annamalai தான். அந்த அம்மா சொல்லுது.
ரஜினி அவர்கள் இப்ப நீங்க காப்பாத்துறதுக்காக போறான்னு சொல்றீங்க, எந்த மாதிரியான ஒரு நடவடிக்கை ரஜினி அவர்கள் எடுக்க முடியும்னு நீங்க நினைக்கிறீங்க? அவர் என்ன மோடிக்கு போன் பண்ணி பேசுவாரா
ஒன்னு இல்லை, அது அப்படிதான் நம்புறாரு annamalai. இவர் தான் தமிழ்நாடு பாஜக தலைவராக இருந்திருக்கார் இவ்வளோ நாள். எப்படி?
சார்? நீங்க கேள்விப்பட்ட விஷயங்கள்லாம் பேசக்கூடாது சார்.
ஆ அப்போ ஏன்னா நான் நடுவில் நடுவில் உட்கார்ந்து நடுவில் உட்கார்ந்து என்ன நடக்குதுன்னு பார்த்துட்டு அப்புறம் தான் சொல்லணுமா?
ஒரு நான் கேள்வி கேட்கும் போது நீங்க கேள்விப்பட்ட விஷயங்கள்லாம்
annamalai அரை மணி நேரத்துக்கு முன்பு என்ன செய்தார் என்பது வரை என்னால் சொல்ல முடியும். ம்
இருக்கும்போது இப்ப annamalai அவர்கள் கட்சி ஆரம்பிச்சிடுவாரா நெக்ஸ்ட்?
இல்லை, அதை தவிர வேறு வழியே இல்லை. பாஜக ஆமாம், bjp ரேடு வந்து கட்சி ஆரம்பிக்க மாட்டாரா?
bjp ரெய்டு வரும்ன்றீங்க, அப்புறம் எப்படி ஒரு கட்சி ஆரம்பிப்பாரு? BBT Cinema நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்மளோட மூத்த பத்திரிகையாளர் பாண்டியன் சார் இருக்காரு. நிகழ்ச்சிக்கு போகலாம் சார்.
வணக்கம்.
சார், bjpல இப்போ தொடர்ந்து எல்லாருக்கும் நிர்வாகிகளோட பொறுப்பு இதெல்லாமே பிரிச்சு கொடுத்துட்டு இருக்காங்க. இப்போ அதை நம்ம பார்த்துட்டு இருக்கோம். முக்கியமா மகிழா அப்படின்ற மாதிரி பெண்களுக்கு நிறைய வந்து பொறுப்பு அது கொடுத்துருக்கிற மாதிரி நம்ம பார்த்துருக்கோம் சார். இது நடுவில் வந்து edappadi palanisamy அவர்கள் திடீர்னு வந்து amith shahவை பார்க்கறதுக்காக டெல்லி கிளம்பி போயிருக்காரு. ஒரு பக்கம் இங்க ரகசியமா annamalai அவர்கள் rajinikanth அவர்களை சந்திச்சதா ஒரு பக்கம் பேசப்படுது. அது எந்த அளவுக்கு உண்மை சார்?
எடப்பாடி டெல்லி பயணம் நேற்று அண்ணா சமாதியில் அவர் என்ன சொல்றாருன்னா, ஆட்சி அதிகாரத்துக்கு வருவதை விட எங்களுக்கு சுயமரியாதை முக்கியம். பாஜக எங்களை மிரட்டி எங்களை பணிய வைக்க முடியாது.
பணிய வைக்க முடியாது.
அதான் அதனுடைய செய்தியினுடைய சுருக்கம், சாராம்சம்.
சாராம்சம்.
பாஜக அதிமுகவை மிரட்டுகிறது, செங்கோட்டையனை பாதுகாக்கிறது. எடப்பாடிக்கு கொடுக்குற அதே முக்கியத்துவத்தை செங்கோட்டையனுக்கு amith shah கொடுக்கிறார், நிர்மலா சீதாராமன் கொடுக்கிறார். இது அப்போ எடப்பாடியை விட அதிமுகவை விட ரெட்டையிலை விட admk தொண்டனை விட யார் தேவைப்படுகிறார்கள்? செங்கோட்டையன் தேவைப்படுகிறார். செங்கோட்டையன் கோபியில் நின்றால், ரெட்டை இலை இல்லாமல் கோபியில் நின்றால் டெபாசிட்டே வாங்க முடியாது. இதுதான் செங்கோட்டையனுடைய நிலைமை. செங்கோட்டையனும் மூன்று செங்கோட்டையனுங்களும், டிடிவி ஒரு செங்கோட்டையன், ஓபிஎஸ் ஒரு செங்கோட்டையன், சசிகலா ஒரு செங்கோட்டையன். பதினஞ்சு ப இன்னைக்கு பாஞ்சாம் தேதியோட பத்து நாள் கெடு முடிஞ்சிருச்சு. செங்கோட்டையன் வீட்டில் ஆளே இல்லை, காக்கா குருவி கூட இல்லை. ஓபிஎஸ் தான் அனுப்பிச்சார் ஆட்களை, டிடிவி தான் அனுப்பிச்சார். எங்க ஆ பரிவட்டம் கட்டப்பட்டது, சால்வை போடப்பட்டது, பூங்குத்து.
டெய்லியும் போய் விஸ் பார்த்துட்டு வாங்க அவரை அப்படின்னு.
இது admk தொண்டம் கொடுக்கல, கொடுத்தது பூரா ஓபிஎஸ் டிடிவி சசிகலாவால் அனுப்பப்பட்ட நபர்கள். இப்போ அந்த நபர்களும் ஓஞ்சு போயிட்டான். ஏன்? இரட்டை இலையை விட்டால் வேறு நாதி இல்லை.
ம்.
இதுதான் இந்த யதார்த்தம். முழுக்க முழுக்க அதிமுகவில் செங்கோட்டையன், வேலுமணி, தங்கமணி, ஓபிஎஸ், டிடிவி, சசிகலா தேவை என்று பாஜக நினைக்கிறது. ஆனால் எடப்பாடி என்ன நினைக்கிறாருன்னா, இவர்கள் இல்லாத அதிமுக தான் பாஜகவோடு கூட்டணி வைத்திருக்கிறது.
ம்.
அவர்களோடு கூட்டணினா admk கூட்டணியை முறித்து கொள்ளும். இதை சொல்லுவதற்கு தான் இப்போ டெல்லி போயிருக்கார். இதை சொல்லுவதற்கு தான் டெல்லி போயிருக்கார்.
இதை போய் அவர் bjp ஓகே சார், இது amith shah அவங்க கிட்ட போய் இவர் இதை பத்தி டிஸ்கஸ் பண்ணாலும் எந்த மாதிரியான ஒரு ரிசல்ட் வரும்ன்றதை அவர் எதிர்பார்க்கிறாரு சார்.
ஆ
இதெல்லாம் வந்து அவங்க bjp, அவங்க தேசிய கட்சி, அவங்க பார்க்காத வந்து ஒரு விஷயங்களா இந்த தமிழ்நாட்டுல அவங்க வந்து டார்கெட் பண்ணிட்டாங்க அப்படின்னும் போது அவங்க எவ்வளவு தூரம் பிளான் பண்ணியிருப்பாங்க. இந்த விஷயங்கள்லாம் அவங்க ஆல்ரெடி கணிச்சு தானே சார் வச்சிருப்பாங்க.
பாஜகவும் காங்கிரஸும் காலாவதியாகி பல நூற்றாண்டு ஆகிப்போச்சு. பல நூற்றாண்டு.
ம்.
பாஜக அவாள் இவாள் ஓட்டு மூணு சதவீதம் இருக்கு தமிழ்நாடு முழுக்க. அதை தாண்டி அரை சதவீதம் கூட இல்லை. இதுதான் பாஜகவினுடைய நிலைமை. வானதி சீனிவாசனோ, நயினார் நாகேந்திரனோ, கவுந்தப்பாடி சட்டமன்ற உறுப்பினரை போன்ற அத்தனை பேரும் admk ஓட்டில் தான் ஜெயிச்சிருக்காங்க. bjp ஓட்டில் admk அறுபத்தி ஆறு சட்டமன்ற உறுப்பினர்களை பெறவில்லை. தமிழ்நாட்டில் bjp எதிர்ப்பு தான் காணாமல் போன திமுகவுக்கு ஐம்பத்தி எட்டு சதவீதம் கிடைக்குது. அப்போ எதை கணித்து என்ன செஞ்சு என்னத்தை மந்திரத்தை போட்டு தமிழ்நாட்டில் காலாவதி ஆகி போய்விட்டது பாஜக.
ம்.
எந்த காலத்திலையும் பாஜகவை தூக்கி நிறுத்திய annamalai யை இப்போ பி எல் சந்தோஷ் கைவிட்டார். annamalai ரஜினி வீட்டில் போய் படுத்து கிடக்கிறார். என்னை எப்படியாவது மோடிட்ட சொல்லி காப்பாத்துங்க, எல்லாருக்கும் நானே ரெய்டு விட்டேன், இப்போ எனக்கே ரெய்டு வருது. ஆ
ஆ, இப்போ annamalai அவர்கள் மேல அ, ட்விட்டர்ல சமூக வலைதளத்துல நீங்க இந்த மாதிரியான ஒரு விஷயங்கள்லாம் பண்ணிருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு பகிரங்கமான ஒரு குற்றச்சாட்டை எடுத்து வச்சிருக்காங்க.
ஆ
இந்த லேண்ட் கேஸ் நீங்க எப்படி வாங்கியிருக்கீங்க, ஜி ஸ்கொயர் மாதிரி நீங்க ஒரு குட்டி ஜி ஸ்கொயர், இது உங்களுக்கு தெரியுமா, இந்த நிலம் எங்க வாங்கினது, இந்த நிலம் உங்க வீட்டுல வாங்கினது, உங்க அப்பாவுக்கு நூறு ஏக்கர் இருக்குல்ல, அதுக்கான ஒரு விஷயங்கள் என்னன்றதை காட்டுறீங்களா அப்படின்னு சொல்லிட்டு இதுக்கு முன்னாடி annamalai அவர்களுக்கு ஆதரவாளரா இருந்தவங்களே இப்போ பகிரங்கமா இந்த மாதிரியான ஒரு விஷயங்கள் இது பண்ணும்போது அதுக்கும் இவர் வந்து ஒரு நோட்டீஸ் கொடுத்திருக்காரு, என் பேர்ல நிறைய விஷயங்கள் இங்க வெளியில வருது, ஆனா அதுக்கெல்லாம் நான் ஃபேஸ் பண்றதுக்கு ரெடியா தான் இருக்கேன்ற மாதிரி இப்ப இவரும் சொல்லியிருக்காரு. இது எப்படி சார் ஒரு பிரிவு bjp க்குள்ளேயே இப்படி பிரிஞ்சிருக்கிற மாதிரி?
அம்மா, இப்போ மாரிதாஸ் bjp குருமூர்த்தி இரண்டு பேரும் தான் இப்போ annamalai யை தொடர்ந்து அடிக்கிறாங்க. annamalai ஒரு ஐயாயிரம் கோடி திமுக அரசில் பாஜக அரசில் கொள்ளையடித்து வெ வெளிநாடுகளில் பதுக்கி வைத்திருக்கார். இந்த எண்பது கோடி ரூபாய் இடம் நாலரை கோடிக்கு பத்திரப்பதிவு பண்ணியிருக்கார். பதிவாளரே annamalai வீட்டுக்கு வந்திருக்கார். பதிவாளரே annamalai வீட்டுக்கு வந்திருக்கார். நீங்கள் மூர்த்தி சொல்லாமல் பதிவாளர் வீட்டுக்கு போக மாட்டார். அப்போது பதிவாளர் துறை அமைச்சர், சக்கரபாணி உணவுத்துறை அமைச்சர், இப்படி பல அமைச்சர்கள் பல ஆயிரம் கோடியை annamalai க்கு குட்டி கொடுத்துருக்காங்க. அமலாக்கத்துறை, வருமான வரித்துறை, இப்படி பல துறைகளுக்கு பயந்து இப்போ பாஜக பெயரை சொல்லி அடித்த கொள்ளையை பாஜகவே இப்போ ரேடு பண்ண போகுது. பாஜகவை சேர்ந்த மாரிதாசும் குருமூர்த்தியுமே இப்போ யாரை காட்டி கொடுக்குறாங்க?
annamalai
annamalai யை காட்டி. annamalai க்கு போக்கிடம் இல்லாமல் மோடி இருமா மோடி கையை மோடி கைவிட்டு கை விரிச்சிட்டாரு, amith shah கை விரிச்சிட்டாரு.
சார் அவர் மா
அவருக்கு பெரிய சிசின பி எல் சந்தோஷ் அவரும் கைவிரித்து விட்டார். இப்போ நீட்டி நெடுஞ்சாங்கலையா ரஜினி வீட்டில் படுத்து கிடக்கிறார். என்னை எப்படியாவது மோடிட்ட சொல்லி காப்பாத்துங்க, இல்லை என்றால் நான் ஓடி போவேன், என்னுடைய சொத்துக்கள் பூரா வருமான வரித்துறை பாய போகிறது. பாஜகவை சேர்ந்த இவரால் பாதிக்கப்பட்ட கே டி ராகவன் தான் இப்போ தமிழ்நாடு பாஜகவை வழிநடத்துகிறார். இவ்வளோ விஷயம் வந்த பிறகு தூக்கமே இல்லாமல் பித்து பிடித்து annamalai என்ன செய்வதென்றே தெரியாமல் ஒரு பக்கம் நயினார் ஒரு பக்கம் தாக்குதல் தொடுக்கிறார், ஒரு பக்கம் நயினாருடைய மகன் பாலாஜி நயினார், அப்பா மகன் ரெண்டு பேரும், இப்படி குருமூர்த்தி, மாரிதாஸ், சாரிதாஸ், எல்லா தாசும் ஒரு காலத்தில் annamalai யை தூக்கி கொண்டாடி அத்தனை பேரும் இப்போ அவரை துரத்தி துரத்தி அடிக்கிறாங்க.
ம். அதுதான் சார் இப்ப கேள்வியா இருக்கு.
ஆ ம் ம் ம்
இத்தனை நாளா அவர் மாநில தலைவரா இருந்தபோது இவங்க எல்லாருமே எந்த அளவுக்கு வந்து சமூக வலைதளம் ஆகட்டும் சரி, இல்லை இவங்க பேட்டி கொடுக்குற ஒரு விஷயமாகட்டும் சரி, annamalai அவர்களுக்கு எந்த அளவுக்கு சப்போர்ட் பண்ணியிருந்தாங்கன்றது நமக்கு தெரியும்.
ம்
ஆனா இப்ப மாநில தலைவர் பதவியிலேருந்து அவர் வெளில வந்ததுக்கு அப்புறம் இந்த மாதிரி அவருக்கு அகைன்ஸ்ட்
ம் வெளியில வரல, அவரை தூக்கி வீசினார்கள்னு சொல்லுங்க. தெருவிலே தூக்கி வீசினார்கள், வெளியிலாம் வரல.
ஃபைன் what சரி what ever it is, அவர் மேல இப்ப இவ்வளோ வந்து ஒரு பகிரங்க குற்றச்சாட்டு, அவரோட பின்னணி அத்தனையுமே எடுத்து நீங்க வந்து உங்க கடன் வாங்கி தான், நீங்க உங்க ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட கடன் வாங்கி தான் நீங்க வந்து குடும்பமே நடத்துறேன்னு சொன்ன நீங்க, உங்களுக்கு எப்படி இந்த மாதிரியான ஒரு விஷயங்கள் வந்து இருக்குன்னு சொல்லிட்டு இப்படி இந்த மாதிரியான ஒரு குற்றச்சாட்டை எடுத்து வைக்கும்போது இது அவரோட annamalai அவர்களோட ஆதரவாளர்கள் ஒரு பக்கம் எடப்பாடி அவர்களை தூற்றி நிறைய விஷயங்கள் இங்க சமூக வலைதளத்துல பேசிட்டு இருக்காங்க.
ஆ ஆ
இதுவே வந்து திருப்பியும் ஒரு பிளவு மாதிரி தானே சார் பார்க்கப்படுது. எங்களோட ஓட்டு கண்டிப்பா எடப்பாடி அவர்களுக்கு கிடையாது, நாங்க annamalai க்கு அவருக்கு தான், annamalai அவர்களோட ஆதரவாளர்கள்.
யார் annamalai ஓட்டா? ஆ annamalai ஆதரவாளரே இல்லை. இப்போ அண்ணா bjp யை தூக்கி தெருவில் போட்ட பிறகு இல்லைம்மா, bjp யை தூக்கி தெருவில் போட்ட பிறகு ஆதரவாளர் எங்கே இருக்காங்க அவங்க?
சார் நீங்க சொல்லிட்டு ஆதரவாளர்கள் இல்லாம இருக்க முடியாது சார். சமூக வலைதள
bjp கட்டுப்படாத annamalai ஆதரவாளர்களா? இல்லை, ஆதரவு எந்த ஆட்கள் அவங்க?
சார் annamalai அவர்களுக்கு சரி, அதான் சார் நானும் சொல்றேன், annamalai அவர்களுக்குன்னு ஒரு ஆதரவாளர்கள் இருந்தாங்கல்ல சார், bjp யில இருக்கிறவங்க இருப்பாங்கல்ல சார்.
அண்ணா இல்லை, அண்ணா இல்லைம்மா. ஆ எங்க bjp க்குள்ள இருக்காங்களா? அவ அப்போ bjp பிடிக்கல, annamalai தான் பிடிக்குது.
சரி சார், பொதுமக்கள்னு வச்சுப்போம் சார், bjp யில பொதுமக்கள்னு வச்சுக்கலாம் சார், பொதுமக்கள்னு இருப்பாங்கல்ல சார்.
அப்போ bjp யினுடைய கொள்கை அவ்வளோதான். bjp யினுடைய கொள்கை என்பது ஆ பொதுமக்கள் annamalai க்கு யாருமே இல்லை.
அது நீங்க சொல்றீங்க சார். அப்ப நீங்க சமூக வலைதளத்துல நீங்க அப்ப ஆக்டிவா இல்லைன்றதுதான் என்னோட என்னோட இது.
ஆ இல்லைம்மா, அதாவது அதாவது annamalai யே சில ஐடி நிறுவனங்களை பினாமியாக உருவாக்கி உருவாக்கி வைத்திருந்தார். பல மார்வாடிகளிடம் வாங்கிய கடன், மார்வாடிகளை காப்பாற்றியது முகுந்தரா, இப்படி பல பேரை annamalai, அமர் பிரசாத் ரெட்டி ரெண்டு பேரும் மிரட்டி விரட்டி ஐடியை காமிச்சு வச்சுருந்தாங்க. இப்போ அமர் பிரசாத் ரெட்டி அந்த கட்சியினுடைய பொதுச் செயலாளர் ஆகிட்டார். யாருடைய இப்போ annamalai விட பெரிய பதவிக்கு போயிட்டார். annamalai க்கு பெட்டி தூக்கி கொண்டிருந்த அமர் பிரசாத் ரெட்டி annamalai விட பெரிய பதவிக்கு போயிட்டார். இப்போ annamalai யாருக்கு ரெக்கமெண்டேஷன் போறாரு? அமர் பிரசாத் ரெட்டி என்னை காப்பாத்துறா ஏதாவது சொல்லி. அப்போ அவருக்கு எங்கம்மா ஆதரவு? விஜய் ஆதரவாளர் கூட்டம் போல.
இப்ப கூட annamalai அவர்கள் வந்து ஒரு இடத்துக்கு போனாலே அவ்வளோ கூட்டம் கூடுது சார்.
ஆ ம்
அப்ப அது கூட எல்லாமே வந்து காசு கொடுத்து வாங்கி வந்த கூட்டம்னு சொல்றேன்.
முழுசாக விலைக்கு வாங்கப்பட்ட கூட்டம் தான். பாஜக காரன் பூரா அண்ணாதி annamalai ட்டு போயிட்டான்னா பாஜக கொள்கையே இல்லாத கட்சின்னு அர்த்தம். பாஜகவுக்கு கொள்கையும் கோட்பாடுகளுமே தெரியலன்னு அர்த்தம். அப்போ annamalai ரசிகர் மன்ற கூட்டம் எங்க பாஜக இருந்தது அப்படியா? அப்படி எடுத்துக்கலாமா?
சார் இப்ப நீங்க சொல்றீங்க கே டி ராகவனை தான் இவர் வந்து டார்கெட் பண்ணி அது மாதிரியான ஒரு விஷயம் பண்ணாரு அப்படின்னு சொல்லிட்டு
ஆ கே டி ராகவன், காயத்ரி ரகுராம், கௌதமி, இப்படி பல பேர் தப்பி ஓடினார்கள் பாஜகவை விட்டு. ஆ கே டி ராகவனை கேமரா கொண்டு எங்கே வச்சார்? ஆ அவருடைய ஆடைக்குள்ளே கொண்டு கேமரா வச்சார். இதுதான் யாருடைய கட்சி வளர்ச்சி? annamalai பாஜகவை வளர்த்து. பாஜகவை இவரை முதல்ல விரட்டுங்கப்பா. ஆ பேசுகிறாரு குருமூர்த்தி. இவரை வளர்த்தி கொள்வதிலே கவனம் செலுத்தினார், பாஜக வளர்த்தவே இல்லைங்கிறார் குருமூர்த்தி. நிர்மலா சீதாராமன் ஐடிசி பார்க் ஹோட்டலில் நிர்வாகி கூட்டத்தில் இந்த கட்சியை கெடுத்து குட்டிச்சவர் ஆக்கியது annamalai தான். அந்த அம்மா சொல்லுது.
சொன்னாங்க.
ஆ
அதுக்கு நெக்ஸ்ட் நினைவேந்தல் இதுல ஏன் annamalai அவர்கள் நீங்க போறீங்க, வாங்க இப்படி பண்ண வேண்டிய இல்லைங்க அப்படின்னு சொன்னா அப்படி சார் அதை சொன்ன நீங்க இதை சொல்ல மாட்டேங்கிறீங்க சார்.
ஆ வாங்க முதலமைச்சர் பதவி ஏறுங்க முதலமைச்சர். அம்மா அம்மா இதெல்லாம் ஃபார்மாலிட்டி. ஏ இதெல்லாம் ஒரு ஃபார்மாலிட்டிமா. அது சீட்டே இல்லை அவருக்கு. அவர் உட்கார்றதுக்கு நாற்காலி இல்லை. இவருக்கு பெட்டி தூக்கணும் போல உட்காந்துருக்கான். இவர் பார்த்து திரும்பி பார்த்து முடிவு பண்ணார், தனி கட்சி ஆரம்பித்தா தான் நம்ம அந்த சொத்துக்களை காப்பாற்ற முடியுங்கிற நிலைமைக்கு அண்ணாமலையுடைய நிலைமை இன்னைக்கு வந்துருச்சு. இப்போ யார்கிட்ட போய் காப்பாற்ற சொல்கிறாரு? rajinikanth.
rajinikanth அவர்கள், ரஜினி அவர்கள் என்ன மாதிரியான ஒரு விஷயம், ரஜினி அவர்கள் இப்ப நீங்க காப்பாத்துறதுக்காக போறான்னு சொல்றீங்க, என்ன மாதிரியான ஒரு நடவடிக்கை ரஜினி அவர்கள் எடுக்க முடியும்னு நீங்க நினைக்கிறீங்க?
ஆ
அவர் என்ன மோடிக்கு போன் பண்ணி பேசுவாரா
ஒன்று இல்லை, அது அப்படிதான் நம்புறாரு annamalai. இவர் தான் தமிழ்நாடு பாஜக தலைவராக இருந்திருக்கார் இவ்வளோ நாள். எப்படி? ஆ இந்த
சார்? அந்த அளவுக்கு கூட புரிதல் இல்லாம ஒரு மாநில சார், நீங்க கேள்விப்பட்ட விஷயங்கள்லாம் பேசக்கூடாது சார்.
ஆ அப்போ ஏன்னா நான் நடுவில் நடுவில் உட்கார்ந்து தான் நடுவில் உட்கார்ந்து என்ன நடக்குதுன்னு பார்த்துட்டு அப்புறம் தான் சொல்லணுமா?
ஒரு நான் கேள்வி கேட்கும் போது நீங்க கேள்விப்பட்ட விஷயங்கள்லாம்
ஆ அம்மா தமிழ் இல்லைம்மா, உங்களுக்கு ஊடகம் ஊடகத்தை பற்றி தெரியல.
சார். இல்ல சார், நீங்க நாலு பேர்கிட்ட கேள்வி
ஊடகம் என்பது
கேள்விப்பட்ட விஷயத்தை தான் வந்து சொல்றதா?
கேள்விப்பட்ட இல்லை, நீங்கள் அப்படிதான் பேசுவீங்க போல் இருக்கு. ஆ என எனக்கு பல சோர்ஸ், பல கட்சி தலைவர்கள், பல பத்திரிகை நண்பர்கள், பல அரசு துறை அதிகாரிகள், இப்படி பல பேரிடம் நான் தெரிந்து கொண்ட விஷயத்தை தான் பேசுகிறேன். கேள்விப்பட்ட விஷயம்னா எங்கள் இந்த தெருவில் நின்று ரோட்டில் போகிற கட்சி விஷயத்தெல்லாம் வந்து பேசுவதல்ல. annamalai அரை மணி நேரத்துக்கு முன்பு என்ன செய்தார் என்பது வரை என்னால் சொல்ல முடியும். ஆ அரை மணி நேரத்துக்கு ஆ
பாண்டியன் சார், நீங்களும் ஒரு ஊடகத்துல தான் பேசுறீங்க, அதனால நீங்களும் வந்து யோசிச்சு தான் பேசணுன்றதுதான் இப்ப
ஆ யோசிச்சா பேசுகிறேன். நான் எதையுமே தெளிவாக யோசித்து எந்த பிசிறு இல்லாமல் நிதானமாக எடுத்து வைக்கிற ஒவ்வொரு சொல்லும் ஆணித்தனமாக இருக்கும், ஆதாரபூர்வமாக இருக்கும்.
ஃபைன்.
ஆ
ஸோ இப்போ உங்களோட கடைசியா இந்த ஸ்டேட்மெண்ட் எப்படி முடிக்கிறீங்க அப்படின்னா, annamalai அவர்கள் இப்போ ரஜினி அவர்களை வந்து பாக்கிறதுக்கு போயிருக்காரு ஏதாவது ஒரு விஷயத்துல, இப்போ வந்து எனக்கு காப்பாத்துங்கன்னு சொல்லிட்டு.
ஆ
ஃபைன். இது ஒரு பக்கம் இருக்கும்போது இப்போ annamalai அவர்கள் கட்சி ஆரம்பிச்சிடுவாரா நெக்ஸ்ட்?
ம் இல்லை, அதை தவிர வேறு வழியே இல்லை.
பாஜக ஆமாம், bjp ரெய்டு வந்து கட்சி ஆரம்பிக்க மாட்டாரா?
bjp ரெய்டு வரும்ன்றீங்க, அப்புறம் எப்படி ஒரு கட்சி ஆரம்பிப்பாரு?
திமுக திமுக ரெய்டு இல்லையா? அதிமுக ரெய்டு இல்லையா?
அந்த அளவுக்கு இவர் பவர் இல்லைன்றதுனால, அந்த அளவுக்கு இவருக்கு பவர்
ஆ ஆ இல்லைம்மா, இது என்னம்மா இப்படி குழப்புறீங்க? ரெய்டு வர்றதுக்கு பவரில் இருக்கணுமா? திருடர்கிட்ட போலீஸ் இல்லைம்மா, திருடனை போலீஸ் போறதுக்கு இப்போ பவரில் இருக்கணுமா?
என்னோட கொஸ்டின் நீங்க புரிஞ்சுக்கல.
இல்லை அது வேற என்ன சொல்றீங்க?
நான் இப்
இவர் பவரே இல்லைனால தான் ரெய்டு போறான்.
அதுதான், அப்படி இருக்கும்போது இவரால எப்படி கட்சி ஆரம்பிச்சு அவருக்கு வந்து ஒரு கூட்டம் சேரும்ன்றதை நம்புவாரு?
ஆ அது அவரை தான் கேட்கணும், அவரை தான் கேட்கணும். தமிழ்நாட்டில் லெட்டர்பேடு கட்சி ஒரு ஐயாயிரம் கட்சி இருக்குது. எவ்வளவு? ஐயாயிரம் கட்சி இருக்குது. எல்லாருமே பவர் சேருமா கூட்டம் சேருமானா கட்சியை ஆரம்பிக்க மாட்டான். ஆ இங்கே தடுக்கி விழுந்தால் கட்சி மேலே தான் விழுகணும், தலைவர் மேலே தான் விழுகணும்.
ம்.
ஆ பல கட்சி தலைவர்கள் அப்படி தான் இருக்கான். அதில் annamalai யும் ஒருவர்.
ஃபைன் சார், இவ்வளோ விஷயங்கள் நீங்க இன்னைக்கு சொல்லியிருக்கீங்க.
ம்
இது எந்த அளவுக்கு வந்து நடக்க போகுது அப்படின்றத நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம்.
ம் ம்
ஏன்னா ஒருத்தர் வந்து பயந்து இந்த மாதிரி வந்து ரஜினி அவர்கள், ஏன்னா இங்க எப்படி எண்ட் ஆஃப் டே திருப்பியும் வந்து ரஜினி அவர்கள் நீங்க தான் சொல்வீங்க, இங்க போய் தேடாதீங்க, சினிமால போய் தேடாதீங்கன்னு. இப்போ annamalai அவர்கள் எக்ஸ் ஐபிஎஸ், முன்னாள் வந்து மாநில தலைவராக இருந்திருக்காரு, ஒரு தேசிய கட்சிக்கு, அதுவும் அவரும் இந்த மாதிரியான ஒரு விஷயம் பண்ணுவார் அப்படின்றது பொறுத்திருந்து நம்ம பார்க்கலாம் சார். இந்த நேரம் உங்க நேரத்துக்கு ரொம்ப நன்றி சார்.
நன்றி, வணக்கம்.